மதுரையில் நிக்கா மசுரா நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை மஹ்பூப் பாளையம் எஸ் டி சி மஹாலில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மணமக்கள் பெற்றோர்கள் நேருக்கு நேராக சந்தித்துக் கொண்டனர். மணமகன் மணமகள் சந்திக்கும் இந்த நிகழ்ச்சியில் தென் மாவட்டம் முழுவதிலும் இருந்து ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் இஸ்லாமியர்கள், தமிழ் பேசும் இஸ்லாமியர்கள், உருது பேசும் இஸ்லாமியர்கள் நேருக்கு நேராக சந்தித்து மணமக்களை விசாரிக்க போது மணமகளை விசாரிக்கிறது. மணமக்கள் புரோக்கர் இல்லாமல் இலவசமாக நிக்கா மசூரா நடைபெற்றது. இதில் ஏராளமான பெற்றோர்கள் கலந்து கொண்டு ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசி திருமணம் நிச்சயம் செய்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சி tamilnadu டில் உள்ள இஸ்லாமியர்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இலவசமாக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய இரண்டு நாட்கள் இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியை நிக்கா மசூரா பவுண்டேஷன் மிகச் சிறப்பாக செய்து இருந்தது.
இந்த நிகழ்ச்சி வந்து நிக்கா மஷூரான்னு சொல்லி பேரில் கிட்டத்தட்ட தமிழில் சொல்லணும்னா இது ஒரு சுயம்பரம் மாதிரி நடக்குது முஸ்லீம்களுக்காக.
மணமகன் பெயர் வந்து முகமது ஆரிஸ், வயது வந்து இருபத்தி மூன்று, படிப்பு வந்து பிளஸ் டூ படிச்சிருக்காரு. காபி ஷாப் வச்சு ஓனா வச்சு நடத்திட்டு இருக்காரு.
இது வந்து எல்லா மாவட்டங்களிலும் அக்கம் பக்கத்தில், மதுரையில் இருக்க அக்கம் பக்கம் இருக்கிற எல்லா மாவட்டங்களும், tamilnadu டில் இருக்க எல்லா இடத்துல இருந்தும் ஆட்கள் வந்திருக்காங்க.
இருபதுல இருந்து முப்பதாயிரம் வரைக்கும் அவருடைய சம்பளம்.
இது வந்து த மதுரையில் இப்போ முதல் தடவை நடத்துகிறாங்க.
வெஸ்ட் மாசி ஸ்ட்ரீட் மதுரையில அவங்களுடைய வீடு.
இதனால ரொம்ப பலன் இருக்குது. இதில் என்ன பலன் அப்படின்னா, புரோக்கர்கள் இல்லாமல் நேரடியாக பேசி அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அந்த மா பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு வீட்டுக்காரரும் மாப்பிள்ளை வீட்டுக்காரரும் சேர்ந்து பேசி முடிவெடுக்கிறாங்க.
முகமது ஆரிஸ் மணமகனுக்கு மணமகள் யார் இருந்தால் வந்து தொடர்பு கொள்ளலாம்.
இது ஒரு நல்ல முயற்சி. இது மாதம் மாதம் நடத்தணும். இன்னும் இன்னும் கொஞ்சம் பெரிய அளவில் நடத்தி இன்னும் கொஞ்சம் நல்லா எல்லாருக்கும் பயனடைய மாதிரி இருக்கணும்.
மணமகன் விவரம்: முகமது இர்ஃபான், வயது வந்து நாற்பத்தி ஒன்பது, முதல் திருமணம்,
இது வந்து ரொம்ப ஒரு அருமையான நிக முயற்சி. இந்த முயற்சி தொடரணும். இது இது இதை ஏற்பாடு செய்தவங்களுக்கு ஆயிரம் நன்றிகள், ஆயிரம் சலாத்துக்கள்.
பிசி டிப்ளமோ இன் எலக்ட்ரானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காரு.
நன்றி.
அனைத்து சகோதர சகோதரர்களுக்கும் நன்றி. கொஞ்சம் பொறுமையா இருந்து எல்லாமே வ- வாசிச்சு இன்ஷால்லா நீங்க நீங்க வாசிச்சு உங்களுடைய ஒத்துழைப்பை கொடுத்தா நல்லா இருக்கும். இது ப்ரோக்ராம் நாளைக்கு நடக்குது. சனி ஞாயிறு தொடர்ச்சி நாளைக்கு நடக்குது. இன்ஷால்லா நாளைக்கு வந்து கலந்துங்க இன்ஷால்லா. நல்லா லேசாகும்.